ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் பயங்கரமாக போயிட்டுருக்குங்க. பெரிய பெரிய சம்பவம்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து பசுபதியிலேருந்து அப்புறம் அன்புலேருந்து அப்புறம் அஜய்லேருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. இதில் வந்து பயங்கரமான சீன்ஸ்லாம் போகுது அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக விஜய் வந்து கா வெண்ணிலாவோட நிலைமைக்கு நீங்கள் தான் காரணம், என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு கேட்டு பயங்கரமாக ஃபைட் நடக்குது அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்ச விஷயம். ஆனால் காவேரி இதில் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தான். காவேரிக்கு இதில் என்ன இருக்குது அப்படின்னு, காவேரி வந்து கண்டிப்பாக இதே நிலமையில தான் இருப்பாங்க. காவேரியை வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண விட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா காவேரியை வந்து சமாதானப்படுத்தி நம்ம வந்து காவேரியை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு மைண்ட் செட்டில் விஜய்க்கு இருக்கு இல்லையா, இருக்கு. இருந்தாலுமே அதை வந்து கலைச்சி விட தான் பார்ப்பாங்க இந்த அன்பு, அப்புறமா பசுபதி, ராகினி எல்லாம் சேர்ந்து விஜய் கிட்ட, அதாவது காவேரி கிட்ட விஜய் நெருங்கவே விட மாட்டாங்க அப்படிங்கிறது இந்த விஷயத்துலேருந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ ஆஃபீஸில் வந்து காவேரிக்கு எம்டி பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு நாள் தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. ரெண்டு நாள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் இழுப்பாங்க அப்படிங்கிறதான். அதுக்குள்ளே இந்த சீன்ஸ்லாம் போகும், அப்புறம் பயங்கரமாக போகுது அப்படிங்கிறதான். கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டு நாள் வந்து ரெண்டு மாதம் இழுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் காவேரி நிலமை கொஞ்ச நாளைக்கு இதே தான், ரெண்டு நாளைக்கு இல்லை, ரெண்டு வாரத்துக்கு இல்லை, ரெண்டு மாதத்துக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் பரிவ பரிதாபமாக தான் இருக்குது. ஆனாலும் விஜய் வந்து அந்த பக்கம் கான்சன்ட்ரேட் பண்ணுவார். என்ன அப்படின்னா வெண்ணிலா நிலைமைக்கு என்ன இந்த இந்த மாதிரி அவள் இருக்கிறது காரணம் என்ன, என்ன பண்ணீங்க, ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து அவர் வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினப்பார். அதனால் வந்து கண்டிப்பாக அது அந்த அந்த வழியில் போக ஆரம்பிச்சிருவார். அவளை சரி பண்ணிவிட்டு நம்ம அவளை ஃப்ரீ ஆக்கிட்டு நம்ம காவேரி கூட இது பண்ணிக்கலாம், நம்ம சந்தோஷமாக இருக்கலாம், ம் காவேரி நம்மளை புரிஞ்சுக்கிடுவா அப்படின்ற மைண்ட் செட்டு அவருக்கு எப்போவுமே இருக்கிறதுனால காவேரி தானே கூட்டிகிட்டு வந்தா, அவள் எப்படி என்ன தப்பாக நினப்பா அப்படின்ற மைண்ட் செட்டு எப்போவுமே இருக்கு இல்லையா விஜய்க்கு. அதனால் வந்து காவேரியை பற்றி அவர் யோசிக்கிறது கொஞ்சம் லேட்டாக தான் யோசிப்பார். ஆனால் வெண்ணிலாவுக்கு ஏன் இந்த நிலைமை அப்படிங்கிறத பற்றி இப்போதைக்கு போயிட்டுருக்கு அப்படிங்கிறத. அதான் அன்றைக்கி லைவில் வந்தப்போ கூட விஜய் சொன்னார்ல, இப்போதைக்கு வெண்ணிலாவின் விஜய், காவேரி விஜய் இல்லை அப்படின்ட்டு. அதுதான் இப்போ நடக்குது அப்படிங்கிறது. காவேரி நிலைமை இதே தான், நெத்தியில் கட்டு, நெத்தியில் பேண்டேஜு, கையில் கட்டு, கொஞ்சம் ஃபீலிங்ஸோடு இருப்பாங்க அப்படிங்கிறது தான். பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.